ஃப்ரெண்ட்ஸ், SSC துறையிலேருந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth Pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். மொத்த வேகன்சி வந்து பாருங்கள், இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தேழு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். பெண்களுக்குலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ SSC லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கான்ஸ்டபிள் ஜிடி கேட்டகரியில் வந்து உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன்னா தேர்ட்டி ஒன் டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோக்கான டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் வந்து இருக்குது. அது டென்டேட்டிவாக வந்து பாருங்கள் பிப்ரவரி ஏப்ரலில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த SSC ஜிடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா துறைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபோர்ஸு அங்கே வந்து உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப்னு சொல்லுவோம், அதாவது பிஎஸ்எஃப் இந்த மாதிரி கேட்டகரி வருது பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ மொத்தமாக ஒரு பதிமூணு லாங்குவேஜில் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலாம். அதில் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்லேயும் நீங்கள் வந்து தேர்வு வந்து எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரியுமே வந்து வரும். இருபத்தோராயிரத்தி எழுநூறுங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தேழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது எந்தெந்த துறைகள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், SSB இந்த மாதிரி வந்து ஸோ நிறைய ஃபோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஃபோர்ஸில் வந்து உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போது மேல் ஃபீமேல் ரெண்டு பேத்துக்குமே கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தி மூணு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து tenth நீங்கள் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ tenth மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கட் ஆஃப் டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார உங்களோட குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து பூர்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோக்கான டேட்டுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இங்கே நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ரீஜன் வைஸாக கொடுத்துருக்காங்க. நம்ம இது வந்து பார்த்தோன்னா சதர்ன் ரீஜனில் வந்து வருவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் சதர்ன் ரீஜனில் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதில் இருக்கக்கூடிய சென்டரை நீங்கள் நியர்பை இருக்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எண்பது கொஷின்ஸ் வந்து வரும் உங்களுக்கு வந்து பாருங்கள். ஒரு ஒரு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ரெண்டு மார்க் இருக்கும் ஒரு ஒரு கொஷின்ஸ்க்கும். ஸோ தமிழ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாமே அட்டன் பண்ணிக்கலாம். நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து உங்களுக்கு டிடெக்ட் ஆகும் நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக எழுதுனா.
ஸோ அதுக்கான சிலபஸ்மே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிலபஸ் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் இருக்க போது. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி, அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேல் ஃபீமேலுக்கு வந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருந்து நீங்கள் எவ்வளோ நிமிஷத்தில் ரன் பண்ணுங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து பாருங்கள், ஹைட் வந்து மேலாக இருந்தால் ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கணும், ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன் வந்து இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஜஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. மேலுக்கு வந்து பாருங்கள் அன்எக்ஸ்பெண்டரில் வந்து எயிட்டி சென்டிமீட்டரும், எக்ஸ்பெண்டில் வந்து பாருங்கள் ஃபைவ் சென்டிமீட்டர் கூட வந்து இருக்கணும். வெயிட் வந்து பார்த்தோன்னா ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து எப்படி ஆன்லைனில் ஃபில் பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இமேஜ் ஃபார்மேட்டில் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க கீழேயே. ஸோ இங்கே வந்து பாருங்கள் ஸ்க்ரீன்ஷாட் படி கொடுத்துருப்பாங்க. எப்படி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணுங்கிறத வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் central government job தான். Thank you friends.